சாலை அமைப்பதில் முறைகேடு நடந்தால் அதில் எந்த சமரச பேச்சுக்கும் இடமில்லை. ஒப்பந்ததாரர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சிவகங்கையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு பேட்டி. சிவகங்கையில் நடைபெறும் கட்டுமான பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள வந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு செய்தியாளர்களை சந்தித்தபோது இவ்வாறு கூறினார்.
இல்லை, அது வந்து பொதுவாக அந்த காலத்துல நெடுஞ்சாலைத்துறை பற்றி சொல்லணும் அப்படி வேக சொல்லுகிற வார்த்தை அது. நான் அமைச்சராக பொறுப்பேற்ற உடனேயே ஏறத்தாழ நான் ஏற்கனவே சட்டமன்றத்தை சொல்லியிருக்கிறேன், இது வரைக்கும் இந்த நான்காண்டில் எண்பத்தி ஆறு இடங்களில் திடீர்னு நான் போய் பரிசோதனை செய்கிறேன். திடீர் திடீர்னு போய் பரிசோதனை, அது மாதிரி எண்பத்தி ஆறு இடங்களில் பரிசோதனை செய்கிறேன். இன்றைக்கி கூட சரி, அந்த சிஎம்ஆர்டி ஒர்க்கு செய்கிற அந்த கான்ட்ராக்டருக்காரங்க நான் வருவேன், டெஸ்ட் பண்ண வருவேன் தெரியாது. நான் மதுரைக்கு வந்தேன், மதுரைக்கு வந்தேன் நான் உடனே இந்த வழியாக வந்து நான் அந்த சிஎம்ஆர்டி ஒர்க்கை வந்து டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக தான் நான் வந்து அங்கே டெஸ்ட்டே பண்ணேன். நான் பொதுவாக ஐஆர்சி கேட்டுன்னு இருக்குது, இந்தியன் ரோட் காங்கிரஸ் அப்படின்னு ஒரு ஐஆர்சி கேட்டுன்னு இருக்குது. அந்த கேடு பிரகாரம் தான் வந்து நாங்கள் ஒப்பந்ததாரர்களுக்கு ஒப்பந்தம் போடுகிற பொழுது என்னென்ன திக்னஸ் இருக்குன்னா சமாச்சாரம்னு நாங்கள் போட சொல்கிறோம். நான் தமிழ்நாடு பூரா சுற்றி கொண்டிருக்கிறேன், தரமான சாலை தான் போடப்பட்டிருக்கிறது. அங்கு இங்கே எங்கேயாவது புகார் வருமையானால் அதை நான் விடுறதில்லை. அந்த புகாரை எடுத்துக்கொண்டு உடனே அந்த சம்மந்தப்பட்ட அந்த பகுதியினுடைய கண்காணிப்பு அழை அழைத்து இப்படி சாலை போடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அதை உடனே இந்த ஒப்பந்த காலத்துக்குள் அவர் இருந்தால் நம்ம போடுறதுக்கு கண்டிஷன் இருக்குது. எப்பயுமே ஒரு சாலை போடுகிற போது அந்த சாலை சரியில்லைன்னு சொன்னால் ஒப்பந்த காலத்துக்குள் அவங்க திருத்தி போடுறதுக்கு ஆள் இடம் இருக்குது. அதில் அது போன்று வருகிற புகாரை நாங்கள் கண்டுபிடித்து அதை நாங்கள் முறைப்படி நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனில் சென்னையில் மாநில லெவலில் வந்து குவாலிட்டி கண்ட்ரோலுக்குன்னு ஒரு சிஏ இருக்கிறார், அவர் பேர் சரவணன் பேர். இது போன்ற புகார் வருகிற பொழுது அவர்கிட்ட அந்த புகாரை கொடுத்து அந்த ஊரில் போய் சாலை முறையாக போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதனில் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் சுற்றுப்பயணம் போகிற பொழுது அவர் நேரடியாக சாலைகள் முறையாக போடப்பட்டிருக்கிறதா என்று பார்த்து போகிறோம். அதில் காம்ப்ரமைஸ் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. நம்முடைய சகோதரர் அப்படி ஏதாவது எங்கேயாவது அப்படி இருந்து என்ன இடத்துல நீங்கள் ஆதாரபூர்வமாக கொடுத்தோம்னு சொன்னாக்கா இந்த ஒப்பந்த காலத்துக்குள் இருந்தோம் என்று சொன்னால் அதை முறையாக மீண்டும் நாங்கள் ரினியூல் பண்ணி போட சொல்லுவோம். ஒப்பந்த காலம் முடிஞ்சிருந்தால் அவர் ஏற்கனவே டெபாசிட் பணம் கட்டிருப்பார். அது அதை வந்து பெனால்ட்டியாக நாங்கள் பண்ணி அவர் பெனால்ட்டி போட்டுருவோம். நாங்கள் அதை போடாத இருக்க மாட்டோம், நாங்கள் பண்ணிவிடுவோம். இதில் காம்ப்ரமைஸ் என்ற பேச்சுக்கே இடமில்லை நெடுஞ்சாலைத்துறை பொறுத்தவரை. சட்டமன்றத்தில் வந்து தமிழ்நாட்டில் ஏறத்தாழ நாற்பத்தி எட்டுக்கு மேற்பட்ட டோல்கேட் இருக்குது. இந்த டோல்கேட்டை வந்து அப்புறப்படுத்தணும். பீரியடெலாம் சிலதெல்லாம் முடிஞ்சிருக்குது. பதிமூன்று டோல்கேட்டுகள்லாம் பீரியடெல்லாம் முடிஞ்சிருச்சு. இவைகள்லாம் எடுக்கலை, பரனூரில் எடுக்கலை என்று நேரடியாக சட்டமன்றத்தில் மக்கள் பிரதிநிதிகள்லாம் கேள்வி கேட்டாங்க. நான் ஒன்றிய அரசுங்க பல முறை நாங்கள் கடிதம் எழுதணும். இப்போ ஒன்றிய அரசு என்ன சொல்லிட்டாங்க, ஒரு ஆக்டை பாஸ் பண்ணிட்டு அதான் பீரியடு முடிகிறதுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து தொடர்ந்து என்ஹெச்ஐ பொறுத்தளவுக்கு நகாயை பொறுத்தளவுக்கு சாலைகளை வந்து நாங்கள் மேம்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். விபத்து ஏற்க ஏற்படுகிற இடங்களில் வந்து நாங்கள் அண்டர் பாஸ் போடுறோம். அதே போன்ற விபத்து ஏற்படுற இடங்களில் பல இடங்களில் மேம்பாலம் கட்டி கொண்டிருக்கிறோம். ஆக தொடர்ந்து அந்த நகாயில் எங்கள் பணி நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் பீரியடு முடிகிறதுன்னு ஒன்று இல்லை இனிமே. ஆனால் நாங்கள் தொடர்ந்து வசூல் செய்வோம் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் அந்த விதிகளையும் சட்டத்தையும் வந்து தெரிவித்து எனக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதை நான் சட்டமன்றத்திலே நான் சொல்லிட்டேன், நான் இனிமேல் பீரியடு முடிஞ்சதுன்றது ஒன்று கிடையாது அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது நீங்கள் மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்து இப்படி ஒரு போட்டுருக்காங்கன்னு சொல்லிங்கன்னு சொன்னால் அதை செய்யலைன்னா நகாயை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து கண்டெம்ட் கோர்ட் அவங்க தான் சந்திக்க வேண்டிய நிலைமை இருக்கும். நீங்கள் சொல்கிற அந்த செய்தியை வைத்துக்கொண்டு மதுரை ஆர்வருடைய கவனத்துக்கு நான் கட்டு கட்டாயம் கொண்டு போவேன்.
சிவகங்கை மாவட்டம் நாற்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இருபத்தி மூணு கிலோமீட்டர் இன்னொரு டோல்கேட் போட்டிருக்காங்க.
நாற்பது இல்லை, ஏற்கனவே நகாயை பொறுத்தளவுக்கு நம்முடைய நிதின் கட்கரி அவர்கள் அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு டோல் தான் போடணும்னு அவரே சொன்னார், நாடாளுமன்றத்தில் சொன்னார். அதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து அறுபது கிலோமீட்டருக்கே உள்ளே இருக்கிறது என்று மாநில நெடுஞ்சாலைத்துறை மூலமாக நான் கண்டுபிடிக்கப்பட்டு நாங்கள் தொடர்ந்து அதையும் நாங்கள் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறோம். நீங்கள் நாடாளுமன்றத்தில் அறுபது கிலோமீட்டருக்கு ஒன்றுன்னு சொல்லியிருக்கிறீங்க, தமிழ்நாட்டில் பல இடங்களில் அறுபது கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிறது, ஆனால் அதையாய் நீங்கள் முறைப்படுத்துங்க அப்படின்னு நான் கடிதம் எழுதியதுக்கு ஒன்றிய அரசாங்க அமைச்சர் அவர்கள் வந்து நடைமுறையில் நாங்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக நாங்கள் மாற்றி அமைக்கிறோம் அப்படின்னு பதில் அனுப்பிக்கிறார்.
சார், மேலூர் அந்த சாலை போட்டதில் சாலையில் இருந்த மரங்களை வந்து முறையாக டெண்டர் விடாமல் அகற்றினா ஊர் மக்கள் எல்லாருமே போராட்டம் பண்ணுறாங்க. திரும்ப ச- எடுக்கப்பட்ட மரத்தில் புதுசாக இதுவரை மரக்கன்று எதையுமே நடாமலும் இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, முதலமைச்சர் சாலை மேம்பாட்டத்தை பொறுத்தளவுக்கு அந்த ஒப்பந்ததாரையை மரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். பொதுவாக நாங்கள் போகிற இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மரக்கன்று வைக்கணுன்றது எங்களுடைய நோக்கம். அதுவும் குறிப்பாக ஒரு மரம் வெட்டினால் அதுக்கு பத்து மரம் வைக்கணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். சிஎம்ஆர்டி ஒர்க்கை பொறுத்தளவுக்கு அந்த ஒப்பந்ததாரை நேரடியாக அந்த வந்து கண்ணை வைக்கணும்னு சொல்கிறோம். அதோடு மட்டுமல்ல, ஏறத்தாழ ஐந்து அடி உயரத்துக்கு மேலே தான் கண்ணுலாம் வைக்கணும். நர்சரி வாங்கி கொண்டாந்து நட்டாக்கா அது வந்து சில நேரங்களில் கால்நடைக்கு இரையாகி விடுகிறது.